Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். ஆல்ரெடி முத்துக்குமரன் நேற்றெல்லாம் அழுது அழுது சோர்ந்து போய் வந்து இருந்தாப்புல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் லிபரலாக இருக்குவார் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். நோ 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 அப்படிலாம் நான் லிபரலாக இருக்க மாட்டேன். லாஸ்ட் டூ வீக்ஸாக எப்படி பட்டையை கிளம்பணும் அதே மாதிரி வறுத்தெடுக்க போகிறோம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அவர்களை பிடிச்சி வருவார்னு வறுத்தெடுத்துருக்காப்லையா. குறிப்பாக வந்து முத்துக்குமரன் இந்த வாரத்தில் மூணு தவறுகளை வந்து பண்ணியிருக்காப்புல. அதில் ஒரு தவறு வந்து பெருசாக பேசும் பொருளாக மாறிடுச்சு. அந்த பேசும் பொருளாக மாறினதை தாண்டி முத்துக்குமரன் கதறி கதறி அழுகிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளப்பட்டார். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் தடவை வந்து பார்த்திங்கன்னா சாரி கேட்டிருப்பாப்புல. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் மன இறங்கி சரிடா போடா அப்படின்னு வந்து சொல்லாமல் விட்டாப்புல. ஸோ அப்படி என்ன மூணு தவறுகள் பண்ணிட்டாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் வந்து இருப்பாங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோ கொண்டு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க் இந்த வாரத்துக்கானது இல்லை, போன வாரத்தில் ஓகேங்களா. அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து ஜாக்லின், நம்மளுடைய முத்துக்குமரன், அதுக்கப்புறம் விஜய் விஷால் மூணு பேர் வந்து பங்கு கொண்டாங்க. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு ரெண்டு பேர் தான் சப்போர்ட்டராக வந்துருந்தாங்க. ஒன்று ராணவ், இன்னொன்று வந்து மஞ்சரி. மற்றவங்க எல்லாருமே வந்து ஜாக்லினுக்கும் விஜய் விஷாலுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர் தான் இருக்காங்க, எப்படி பார்த்தாலும் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்றதுனால இந்த மனுஷன் விட்டு கொடுத்துட்டு போய் உட்காந்துட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் கிட்ட ஒரு டீலவும் வந்து போட்டாப்புல. ஆக்சுவலாக அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. உங்களை நம்பி ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேரை வந்து நீங்கள் கரை சேர்த்துருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக கருதப்படுகிறது. அண்ட் அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து கொடுக்கப்பட்ட கோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த வீட்டை ஆளணும் அப்படின்னு கண்டஸ்டன்ட் முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ முத்துக்குமரன் ஆளக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் உங்களை நம்பி வந்தவங்களை நீங்கள் கைமாற்றி விட்டு அது வேறு மாதிரி வந்து போயிடுச்சு இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிடுச்சு. ஸோ விட்டு கொடுக்குற மாதிரி, சரிங்களா, அது ஒரு தப்பு. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக்லி டாஸ்கில் வந்து இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, செங்கல்லா செங்கல்லா அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் வந்து டைஅப் பண்ணி கடைசி வரைக்குமே அவங்களுக்கே டைஅப் பண்ணி அவங்க கூட அலைன்ஸ் வச்சுக்கிட்டு இன்னொரு டீமை எப்போ பார்த்தாலும் அட்டாக் பண்ணி இப்போ பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி வரையும் இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கவே இல்லை. அதுக்குள்ளே டாஸ்கே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதுக்கப்புறம் வந்து எல்லோ டீம் வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து புலம்புனார். எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் தப்பு வந்து முத்துக்குமரன் மேலேயும் இருக்குது. ஏன்னா ஒன் டே பிஃபோராகவே ரயான் அவர்கள் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, அவர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவர் வந்து முன் வரல, பிங்க் டீம் கூட நம்ம வந்து சேர்ந்துடலாம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் முத்துக்குமரனுக்கு தெரிஞ்சும் மறுபடியும் அடுத்த நாளும் அவங்க கூட டைஅப் பண்ணி மறுபடியும் அலைன்ஸ் பேசி மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பிங்க் டீமை வந்து அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே ரெண்டாவது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இதை தான் விஜய் சேதுபதி இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுங்கள், டஃப் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல போன வாரங்கள்லாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டஃப் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு ஆளை வந்து எதிர்த்து வந்து விளையாடுறீங்க நீங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாப்புல ப்ரோமோ ஒன்றில். ஸோ இது யாருக்கான வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுடைய டீமுக்கான ஒரு வார்த்தையாக நான் பார்க்குறேன். கண்டிப்பாக முத்துக்குமரனுக்கு ஒரு பெரிய ரோஸ்ட் வந்து இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து இருக்க போது அதை நான் வந்து முன்கூட்டியே கூட நான் சொல்லியிருந்தேன், வீடியோக்குள்ள நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பிரச்சனை இந்த கேப்டன்சி டாஸ்க். அதாவது இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்கில் பவித்ரா அவர்களுக்கு விட்டு கொடுத்துட்டாப்புல நம்மளுடைய முத்துக்குமரன். அது ஆப்வியஸாக தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக சொல்ல போனால் அவர் வந்து விட்டு கொடுத்த மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. ஏன்னா ஜெப்ரி வந்து ஒரு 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 பயங்கரமாக ஒரு ஷாட் அடிக்கும்போது இவர் போய் பயங்கர ஆக்ரோஷமாக தடுக்கிறாப்புல, அது போயிட்டு மறுபடியும் ஜெப்ரியோட கோர்ட்லேயே வந்து விழுது, ஜெப்ரி வந்து எவிக்ட் ஆகி வெளியே போகிறாப்புல. அவ்வளோ கான்சியஸாக இருக்கக்கூடிய முத்துக்குமரன், ஒவ்வொரு கேம்லேயும் ஸ்ட்ராட்டஜி போடக்கூடிய முத்துக்குமரன் எப்படி விட்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதா இங்கே பெரிய கேள்வியாக வந்து மாறுது. சாதாரணம் அதாவது ட்ரை பண்ணி அட்லீஸ்ட் கொஞ்சம் ட்ராமா பண்ணி விட்டுருந்தா கூட அது வந்து ஏற்றுக்கும்படியாக இருந்திருக்கும். அவர் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நின்றுட்டு அந்த பால் வந்து அந்த கோட்டை தாண்டி போன உடனே அவர் எவிக்ட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி விஜய் விஷால் சொன்னதும் பிக் பாஸ்க்கு பயங்கர கோவம் வந்து பயங்கரமாக திட்டு திட்டுன்னு திட்டி அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சிலாக மாறிச்சு. இதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க்கும் கிடையாது, நாமினேஷன் ப்ரீ ஃபாஸும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக முத்துக்குமரன் ஆமாம் பாஸ் நான் வந்து விட்டு கொடுத்துட்டேன், நான் பண்ணது ரொம்ப தப்பு தான், இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் மறுபடியும் கேம் ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்லி ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் அவர்கள் ஆதரிச்சிருப்பார். சரி ஓகே போங்க விளையாடுங்கடா ரெண்டாவது டைம் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். பட் இவர் வந்து என்ன அப்படியே மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி, சாரி வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து கான்சியஸாக இல்லாமல் போயிட்டேன், எனக்கு ஒரு செகண்ட் வந்து திடீர்னு என்னவோ ஆயிடுச்சு, எங்கேயோ யோசனை வந்து போயிடுச்சு, நான் வந்து தனியாக நின்றுட்டு இருந்தேன் போன டாஸ்கில், இப்போ வந்து நான் தனியாக தான் நிற்கிறேன், ஸோ இது எப்படி நான் இப்போ ப்ளே பண்ண போகிறேன், எப்படி நான் வெளில போகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ வந்து பேசிட்டாரு. அது வந்து ஏற்றுக்கும்படியாக இல்லை, அது ஆடியன்ஸ்க்கும் நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த பர்கியூனஸும் வந்து கொடுக்கவே கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு பிரச்சனை பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கும், மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இதெல்லாம் விஜய் சேதுபதி அவர்கள் வெளுத்து வாங்க போகிறாரு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.